நம்ம திருவண்ணாமலையை மையமாக வச்சு ஒரு முல்லை நிலமும் மருத நிலமும் இருக்கிறத சொல்கிறோம். இன்னும் கொஞ்சம் அந்த முல்லை நிலத்துக்கு மேல் பகுதியாக கொஞ்சம் நகர்ந்தோம்னு சொன்னால் ஒரு குறிஞ்சி நிலம் வந்து இருக்கிறது நம்ம பார்க்குறோம்.
வந்துடுது. ஆமாம்,
இப்போ இந்த குறிஞ்சி நிலம் எடுத்துக்கிட்டோம்னா இந்த பெருதெய்வ வழிபாடுகள் எல்லாமே குறிஞ்சி நிலத்துல பெரும்பாலும் இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மையை நம்மளால பார்க்க முடியும்.
இல்லை,
அப்படி எதுவும் இங்கே வழிபாட்டு முறைகள் எல்லாம் திருவண்ணாமலை ஒட்டி இருக்குங்க?
நமக்கு குறிஞ்சி நிலம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு திருவண்ணாமலை மேற்கே இருக்கிற கிழக்கு தொடர்ச்சி மலை தான் இங்கே சொல்ல முடியும். மற்ற இடங்களில் இருக்கிற கோயில்களும் இருக்குது. நான் முன்ன சொன்ன மாதிரி இதுக்கும் மேற்கு கிழக்காக பார்க்கலாம். ஜவ்வாது மலையும் கல்வராயன் மலையும் நமக்கு முக்கியமான மலை. இந்த ரெண்டு மலையிலுமே வந்து நாட்டார் வழிபாடு தான் சிறந்து இருந்தது. நாட்டார் வழிபாடுல கந்து வழிபாடுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கம்பம் மாதிரி ஒன்று வச்சு வழிபடுறது, அது ரொம்ப தொன்மையான வழிபாடு. அதன் பிறகு மூத்தோர் வழிபாடுன்னு அவங்களுக்கு ஒன்று இருக்குது. பிறகு இதே போல் வேடியப்பன் வழிபாடு அங்கே இருக்குது, வெவ்வேறு பேர்கள் இருக்குது. அதுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையான வழிபாடு வந்து அந்த மாடு அடிப்படையான வாழ்வியல்ன்றதுனால அந்த மாடு வச்சே ஒரு வழிபாடு, அது வச்சு திருவிழாக்கள் ஜவ்வாது மலையில் நிறைய இருக்கும். இதில் எங்கேயுமே வந்து முருகனோ அல்லது குறிஞ்சின்னு சொல்லும் இல்லையா அந்த தெய்வமோ அவங்களாம் அங்கே வரவே இல்லை. இன்னைக்கு கூட முருகன் கிடையாது ஜவ்வாது மலையில். பிற்காலத்தில் பெருமாள் தான் வந்தார வழியோ முருகன் கிடையாது. இந்த கல்வராயன் மலையிலையும் பார்த்தோம்னா நமக்கு இதே போல் தொல்குடிக்கான அந்த கோயில் தான் இருக்குது. எல்லாமே நான் சொல்கிறதெல்லாம் 10, 12 வரைக்கும் தான். அதுக்கு பிறகு மாற்றம் வரும். ஜவ்வாது மலையிலே 11ஆம் நூற்றாண்டு 12ஆம் நூற்றாண்டு சிவன் கோயில் கோவிலூரில் இருக்குது. அதனால் அந்த 10 நூற்றாண்டு வரைக்கும் இதில் வந்து இதே போல் அந்த குறிஞ்சி நில மக்களுக்கான அந்த வாழ்வியலுக்கு உண்டான ஒரு தெய்வம் தான் இருந்தது. ஆனால் அதுக்கு வந்து இந்த மாதிரி கல்வெட்டுகள் வந்து அவங்களுக்கு கிடையாது, அந்த வழக்கம் கிடையாது. அதனால் அங்கே வந்து குறைஞ்ச அளவிலான தகவல் நமக்கு தெரியுது. ஆனால் நடுகற்கள் கிடைக்குது, அதில் சில கல்வெட்டு வந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஒரு ரொம்ப கிளியராக இருக்கக்கூடிய செய்திகள் அங்கே இல்லை. அது வந்து மானுட நாட்டார் ஆய்வுகளில் தான் அதிலேருந்து நம்ம எடுத்து செய்ய முடியும். ஸோ இதை சுற்றியும் சொன்ன மாதிரி 3 விதமான நிலங்கள் இருக்குது. குறிஞ்சி, முல்லை, மருதம் இருக்குது. இந்த மூணுத்துலேயுமே நமக்கு வந்து வழிபாடுகள் இருந்திருக்குது. அது எல்லாமே நாட்டார் மரபுல தான் 9 நூற்றாண்டு வரைக்கும் இருந்திருக்குதுன்றது இதில் முக்கியம்.
இப்போ நம்ம பகுதிகளில் வேடியப்பன் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு கடவுளாக வழிபடப்படுறார்.
ஆமாம்,
அவருடைய இடம் எங்கே திருவண்ணாமலையில் எப்படி நம்ம குறிப்பிடலாம்?
நான் சொல்கிற மாதிரி வேடியப்பன் வழிபாடு அப்படிங்கிறது திருவண்ணாமலையோடு நிற்குது நமக்கு. திருவண்ணாமலை தாண்டி 1-2 பேர் அந்த இப்போ பிற்காலத்தில் அதே போல் வேடியப்பன்னு கோயில் கட்டுறாங்க. எப்பவுமே இந்த நாட்டார் மரபுல பார்த்தோம்னா அந்த ஆதிக்குடி வந்து ஒரு ஊரில் இருந்திருக்கும். அந்த வேடியப்பன்றது இப்போ நீங்கள் வந்து ஒரு தானிப்பாடியிலையோ தாவேலூர்லேயோ இருந்திருப்பாங்க. அவங்க குடிபெயர்ந்து திருவண்ணாமலைக்கு இந்த பக்கம் வந்தாங்கன்னா அவங்க வந்ததும் அவங்க ஒரு 4 வீடு சேர்ந்ததுமே அவங்க உடனே ஒரு வேடியப்பன் கோயில் கட்டுவாங்க. இப்போ அப்படி தான் அங்கே பரவும். இப்போ படவேட்டம்மன்ற கோயில் படவேடு தான் அதனோட மையம். சென்னையில் போனோம்னா படவேட்டம்மன் நிறைய கோயில்கள் இருக்கும். யாரெல்லாம் சொந்த ஊருக்கு போகிறாங்களோ அவங்களோட தெய்வத்தையும் கூட கொண்டு போய் அங்கே வச்சு அங்கே ஒரு கோயிலை கட்டி அதை கொண்டு வர்றது தான். ஸோ திருவண்ணாமலைக்கு கிழக்கே இருக்கிற வேடியப்பனெல்லாம் ரொம்ப பிற்காலத்து வேடியப்பன் நாங்களே பார்க்குறோம். அந்த சிலைகள்லாம் பார்த்தோம்னா நம்ம முடையூர்லேயோ இங்கேயோ கொடுத்து செஞ்ச சிலைகள் தான் இருக்கும். இல்லைன்னா மண் சிலைகளாக இருக்கும் வேடியப்பன். அந்த வேடியப்பன் எல்லாமே 1000 வருஷம் பழமையான வேடியப்பன். ஸோ இங்கே வந்து வேடியப்பன் வழிபாடுங்கிறது நான் சொன்ன இந்த நடுகல்ல இருந்து வந்த வழிபாடு தான். அந்த ஊர் மக்களுக்கு இது நடுகல்னோ இதனோட அந்த வரலாற்று செய்திகள் அவங்களுக்கு தெரியாது. அது காலகாலமாக அவங்களோட முன்னோர் வழிபாடு. ஏன்னா அதில் இறந்து போனவன் அந்த ஊரில் இருந்தவன் தான். இதுதான் முக்கியம். நடுகல்லுக்கும் மற்ற கல்வெட்டுகளுக்கும் வித்தியாசம் என்னன்னா, நடுகல்ல ஒருத்தர் இறந்து போனதா நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவராக தான் அந்த ஊரில் 1200 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போனவர். அந்த மாதிரி ஒரு சான்று எல்லா ஊருக்கும் கிடைக்காது. இப்போ நான் தேவிகாபுரம் எனக்கு 500 வருஷமாக அந்த கோயில் இருக்குது. 1000 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே யாராவது ஒருத்தர் இருந்தாங்கன்னு எனக்கு எந்த தடையுமே இல்லை. ஆனால் அவங்களுக்கு ஊர் பேரை சொல்லி இந்த ஊரில் இந்த கந்தவேணனாரோட மகன் இந்த சோ அண்ட் சோ இறந்து போனான்னே சொல்கிறாங்க. அந்த அந்த பேரே இன்னைக்கு இருக்காது தான்.
எந்த பகுதியில் சொல்றீங்க இதை?
நம்ம செங்கம் பகுதியில் அந்த கல்வெட்டில் என்ன சொல்கிறேன்னா, அந்த கல்வெட்டில் 4 பகுதி.
செங்கம் பகுதியில்.
முதல்ல இந்த பல்லவர்களோட இது சொல்லிடுவான், கோவிசைய நந்தி விக்ரம பர்மர்க்கு யாண்டு 6வது, இதோட அந்த பல்லவர் இது முடிஞ்சிடும். அடுத்தவன் என்ன சொல்லுவான்னா, எந்த இடம் இது வந்து பல்குன்ற கோட்டத்து மீ வேநாட்டு வேலூர். இது வந்து இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, டிஸ்ட்ரிக்ட் தாலுக்கு ஊருன்ற மாதிரி பல்குன்ற கோட்டைன்னு ஒரு பெரிய அமைப்பு, அதுக்குள்ளே ஒரு மீ ஒன்றை நாடு இல்லை வேல் நாடு, அதுக்குள்ளே வேலூர் அப்படின்னு வரும். அந்த வேலூரில் பனையமாரியார் இந்த ஊரில் நடந்த துரு பூசலில் இறந்து பட்டார். இவ்வளோதான் செய்தி. ஸோ அவன் வந்து தெளிவாக சொல்கிறான், ஒரு நபர் இந்த ஊரை சேர்ந்த நபர் இந்த ஊரில் இறந்துருக்காருன்னு. அந்த ஊருக்கு அவன் தானே தெய்வமாக இருக்க முடியும். அப்படி தான் இருக்கான் இன்றைக்கும். அதனோட வளர்ச்சி 1000 வருஷமும் அவங்க அவங்க தான் கும்பிட்டு வராங்க. ஆனால் அவனுக்கு அந்த பனையமாரியார் அந்த வேல்நாடுன்றதெல்லாம் தெரியாது. நடுகல்ல எழுத்து படிக்க முடியாது அவங்களால. அது வேடியப்பன்ற பொது பெயரில் அவங்க வந்து வழிபட்டு வராங்க. இது இந்த வேடியப்பன் வழிபாடுங்கிறது அரூர் வரைக்கும் முழுசாக இருக்கும். அரூருக்கு மேலே மாற்றம் வந்துடும், அங்கே வெவ்வேறு பேரில் வந்துடும். அரூர் வரைக்கும் நமக்கு ஒரு கணக்கு. அரூர்லேருந்து திருவண்ணாமலைக்கு பின்னாடி அது வரைக்கும் அந்த வேடியப்பன் கிட்டத்தட்ட ஒரு 70 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். அந்த 70 இந்த 2 மலைக்கு இடைப்பட்ட பகுதி இங்கே வரும். ஜவ்வாது மலையெல்லாம் போயிட்டால் வேந்தியம்மன் வழிபாடு, வேந்தியப்பன் வழிபாடுன்னு வேறு பேரில் வரும். ஸோ இந்த வேடியப்பன் வழிபாடுங்கிறது நடுகல்லை அடிப்படையாக கொண்ட வழிபாடு. அது மூத்தோர் வழிபாடு, முன்னோர் வழிபாட்டினோட ஒரு தொடர்ச்சி தான். மக்கள் அப்படி தான் அதை கொண்டாடுறாங்க. இந்த பக்கத்தில் இருக்கிற வேடியப்பனெல்லாம் புலப்பெயர்வு, இடம்பெயர்ந்து வந்தவங்க. அந்த பகுதியில் இங்கே குடும்பம் வந்தாங்கன்னா அவங்க இங்கே ஒரு வேடியப்பனை கொண்டு வந்து வச்சுக்குவாங்க. இது தமிழ்நாட்டில் எல்லா இடங்கள்லையும் இருக்கிறது. அப்போ பச்சையம்மன்றது நம்ம பெரும்பாலும் சொல்லுவாங்க, அந்த முணுகப்பட்டு தான் அதுக்கு அடிப்படை அப்படின்னு. இப்போ திருவண்ணாமலையும் பச்சையம்மன் இருக்குன்னா முடுங்கப்பட்டுலேருந்து யாராவது வந்தாங்கன்னா முதல்ல அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு கட்டிக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோயில் சிறுதெய்வ கோயிலெல்லாம் இப்படி குடும்பத்தோடு சேர்ந்து சேர்ந்து அதுவும் பயணப்படும். அந்த மாதிரி வேடியப்பன் வழிபாடுங்கிறது ரொம்ப விகரசாக இன்றைக்கும் தண்டராம்பட்டு சங்கம் பகுதியில் அது நடந்துட்டு தான் இருக்குது.
இப்போ நம்ம திருவண்ணாமலை வந்து மலையை மட்டுமே பிரதானமாக வைத்து வழிபடக்கூடிய ஒரு ஊரா சம்பந்தர் காலத்துல சொல்றீங்க இப்போ நீங்க.
ஆமாம் சொல்கிறாங்க.
அப்போ அந்த நேரத்துல கோயில்கள் பெரும்பாலும் பெரிய அளவில் கட்டப்படலை. இப்போ எனக்கு இதுல இருந்து என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, இன்னைக்கு இருக்கிறதை போலவே அந்த தீப வழிபாடு அன்னைக்கு இருந்ததா? இந்த கோயிலினுடைய வளர்ச்சி என்பது எந்த நூற்றாண்டுல இப்படியான ஒரு நிலையை அடைந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது உலகம் அறிஞ்ச ஒன்று. இன்னைக்கு வரலாற்றில் இதுக்கு வந்து 2 விதமான தரவுகள் இருக்குது. ஒன்று வந்து இந்த தீபம் ஏற்றுறது வந்து கார்த்திகை மாதம்.
இதுக்கு வந்து கார்த்திகை விளக்கீடு அப்படின்னு சங்க இலக்கியத்தில் நிறைய இடங்களில் சொல்கிறாங்க. அதாவது குன்றுகளில் கார்த்திகை மாதம் விளக்கீடு செய்வதுன்றது ஒரு மரபு இருந்திருக்கு. இதில் நிறைய கார்த்திகை விளக்கீடு, குன்றின் மேல் விட்ட விளக்கு அப்படின்னு பல இடங்களை சொல்கிறாங்க. எந்த இடத்துலையும் இது திருவண்ணாமலைன்னு சுட்டலை, இது திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடியதுன்னு சொல்லலை. ஆனால் தீப விளக்கீடு கார்த்திகை தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்கு காரணம் என்னன்னா, கார்த்திகை மாதம் இயல்பாக அந்த கரு மேகங்கள் சேர்ந்து நிறைய மழை பெய்கிற காலம் 5, 5:30 மணிக்கெல்லாம் அந்த மூடிடும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த விளக்கேற்றி வைக்கிறதுன்றது ஒரு மரபு அவங்களுக்கு. எப்பவுமே கரண்ட் கிடையாது, எப்போ விளக்கேற்றினாலும் கார்த்திகை மாதம் அந்த பனியில் மிக விரைவாக அந்த இருள் சூழுன்றதுனால அவங்க வந்து விளக்கேற்றுறது ஒரு வழக்கம் இருக்குது. அதனால தான் கார்த்திகை விளக்கீடுன்னு வச்சாங்க. அது ஏன் மற்ற மாதத்தை கொண்டு வரல? அந்த கார்த்திகை விளக்கீடுன்றது ஒரு விழாவாக தமிழ்நாட்டில் சங்க காலத்திலேயே கொண்டாடப்பட்டிருக்குதுன்றது நம்ம நிறைய தரவுகள் இருக்குது. இந்த கார்த்திகை விளக்கீடு பற்றி திருஞான சம்பந்தர் சொல்கிறார் மயிலாப்பூர் பதிகத்தில். அந்த பூம்பாவை எழுப்பும்போது கார்த்திகை விளக்கு நிறைய ஊரில் திருவிழாலாம் சொல்லிட்டு கார்த்திகை விளக்கீடு பார்க்காம போயிடுவியே நீ அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. கார்த்திகை விளக்கீடு பாராயோ அப்படின்ற மாதிரி வரும். இப்போ அவரும் வந்து கார்த்திகை விளக்கீடுன்னு சொல்லுவார். அப்போ அவர் சொல்கிற காலம் வந்து 650க்கு பிறகு. ஸோ அப்போ அந்த கார்த்திகை விளக்கீடுன்ற ஒரு ஒரு மரபு வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அந்த கார்த்திகை விளக்கீடுக்கான தொடர்ச்சி அதோட நின்று போயிட்டு திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலையில் அதுக்கப்புறம் நேராக கல்வெட்டுக்கு பார்த்தோம்னா நிறைய கல்வெட்டு, 500 கல்வெட்டுகளையும் ஆய்வு பண்ணி பார்த்தோம். இப்போ நான் பார்க்கல, எனக்கு முன்னாடி இங்கே இருக்கிற இள தியாகராஜன் ஒரு வரலாற்று பேராசிரியர், எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான். இதுக்குன்னே நான் அந்த தீப மலருக்காக இந்த தீபம் குறித்த கார்த்திகை தீபம் மலையில ஏற்றது குறித்த குறிப்புகள் இருக்கான்னு தேட சொன்னோம். 500 கல்வெட்டு தேடி பார்த்துட்டு கார்த்திகை மாதத்தில் விழா நடக்குது, கார்த்திகை மாதத்தில் நடக்கிற விழாக்கான தானங்கள்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. மலை மீது தீபம் ஏற்றுவது தொடர்பான நேரடி தகவல் அதில் இல்லை, எந்த கல்வெட்டுலையும் இல்லை. அது எங்கே வருது அப்படின்னா 18ஆம் நூற்றாண்டில் செப்பேடுகள்ல வர ஆரம்பிக்குது ஒன்று. ரெண்டாவது அருணாசல புராணம் இதில் வருது. இது ரெண்டுமே ஒரு காலத்துக்கு தான். இந்த செப்பேடில் எப்படி சொல்கிறாங்கன்னா, நானே படிச்சிருக்கேன் அந்த செப்பேடு, ஏதோ ஒரு கொங்கு நாட்டு செப்பேடில் உங்களுக்கு வந்து நிறைய புண்ணியம் கிடைக்கும். எப்படின்னா திருவண்ணாமலை தீபம் மலை தீபம் ஏற்றின தீபத்தை பார்த்த புண்ணியம் கிடைக்கும், இந்த ஊரில் காஞ்சிபுரத்தில் இந்த இது பார்த்தா கிடைக்கிற புண்ணியம்னு சில புண்ணியத்தை பட்டியல் போடும்போது திருவண்ணாமலை தீபத்தை பார்த்தா கிடைக்கிற புண்ணியம்னு அப்போ தான் திருவண்ணாமலையே தீபமாக சொல்கிறாங்க. 17ஆம் நூற்றாண்டு செப்பேட்டில் வருது. அருணாச்சல புராணத்தில் தான் அந்த கிரிவலம், இந்த தீபம் ஏற்றுறது செய்திகள்லாம் அதை ஒட்டி அந்த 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 புராணத்தை ஒட்டி நமக்கு வந்து கிளம்புது. அதில் சொல்கிற செய்தி தான் வந்து இந்த அடிமுடி காணாத அண்ணாமலைக்கான இது வந்து அந்த இதில் தான் வருது. எது? அருணாச்சல புராணம்.
அருணாச்சல புராணத்துல.
அருணாச்சல புராணம் வந்து மூலம் வந்து லிங்க புராணம்னு சொல்கிறாங்க. அந்த லிங்க புராணத்தில் இந்த அடிமுடி காணாத அது வந்து ஆக்சுவலி ஒரு புராணம். இது இந்த சிவன்கிட்ட இவங்க போட்டி போட்டதும் பிரம்மா விஷ்ணு கீழே மேலே போனதும் அது ஒரு புராணம். அந்த புராண பின்னணி வந்து லிங்க புராணம் வடமொழி மூலம் அது. அது வந்து 17, 16ஆம் நூற்றாண்டு இறுதியில் 17 அருணாச்சல புராணத்தில் அது வந்து தொடர்புபடுத்தி அது பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்குது அருணாச்சல புராணத்துக்கு.
ஏன்னா அருணாசல புராணம் மட்டும் இல்லை, அருணாசல மகாத்மியம், அருணாசல அப்படின்னே ஒரு பெரிய நூல்கள்லாம் வருது. எல்லாரும் அந்த அருணாசல புராணத்தை படிக்கிறாங்க. ஏன்னா புராணங்கள் வந்து அந்த காலத்தில் ரொம்ப வீச்சாக போகுது. ஏன்னா அந்த பக்கம் காஞ்சிபுரத்தில் கந்த புராணம் அந்த அளவுக்கு பெருசாக போகுது. எல்லா ஊர்லேயும் அங்கே வந்து திருவிளையாடல் புராணம் இதே காலத்தில் மதுரையில் திருவிளையாடல் புராணம், அதுவும் 17ஆம் நூற்றாண்டு தான். அதுவும் மக்கள்கிட்ட ரொம்ப பரபரப்பாக போயிட்டு அந்த புராணங்கள் அந்த புதிய புதிய சிவனோட தோற்றங்கள் கதை பாடல்களாக மாற ஆரம்பிக்கிற காலம் திருவண்ணாமலையிலையும் வருது. திருவண்ணாமலையில் தொடர்ந்து இவருக்கு அடுத்து பின்னாடி வர துறைமங்கலம் சிவபிரகாசர் அவர் வந்து கிரிவலம் வந்து பாடின ஒரு பாடல் இருக்குது. சோனசைலனே கைலைநாதனே எல்லா பாடல்லையும் முடியும். அவர் இந்த மலையை விதந்து ஓதி பாடி வருவார். அது 17ஆம் நூற்றாண்டில் வருது. தொடர்ந்து அதே அப்புறம் குகை நமச்சிவாயர் உட்பட எல்லாரும் திருவண்ணாமலைக்கு வர ஆரம்பித்த பிறகு அந்த தீபமும் அதுவும் ரெண்டும் சேர்ந்து பெரிய அளவில் ஆகுது. ஆனால் இன்னொரு வழக்கு ஒன்று சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் நமக்கு கிடைக்கிற புராண தகவலில், இன்னொரு வழக்கம் இந்த மலை மீது தீபம் ஏற்றது எப்போ ஆரம்பிச்சதுன்னா, எப்பவுமே நமக்கு வந்து இப்போ கூட வந்து சர்க்கஸ் ஆரம்பித்தாங்கன்னா ஒரு பெரிய ஒளி ஒன்று சுற்றி விடுவாங்க, ஒரு லைட்டு பீம் ஒன்று போகும். நான் எங்கள் ஊரில் தேவரெல்லாம் அது முன்னாடி சர்க்கஸ் ஆரம்பித்தாங்கன்னா ஒரு 6, 6:30 மணிக்கு ஒரு பீம் ஒன்று பெருசாக போகும். அது ஒரு 10-5 கிலோமீட்டருக்கு கூட தெரியும். அது ஆரம்பித்து சுற்றிட்டு இருந்ததுன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் சர்க்கஸ் ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம்.
சர்க்கஸ் ஆரம்பிக்க போகுது.
இங்கே வந்து 10 நாள் மாட்டு சந்தை நடக்கும். மாட்டு சந்தைக்கு இங்கே நடக்குதுன்றத தெரிவிக்கிறதுக்கு அப்போ போயிட்டு ஒருத்தர் மலையில் தீபம் ஏற்றினாங்கன்னா 10 நாளைக்கு இந்த இருக்கிற எல்லாரும் அந்த மாட்டு சந்தைக்கு வருவாங்க அப்படின்றது ஒரு செய்தி இருக்குது. இந்த செய்தி புறந்தள்ள முடியாது நிச்சயமாக. ஏன்னா இதனோட தீபம் ஏற்றுக்கிற அந்த விஷயம் வந்து 17, 16 இறுதி 17 தான் நமக்கு கிடைக்குது. மாட்டு சந்தையும் ரொம்ப தொன்மையாக சொல்கிறாங்க திருவண்ணாமலையில். அப்போ மாட்டு சந்தைக்கு ஏற்றின தீபம் முதலா இல்லை அந்த தீபம் அப்படியே இது கன்வெர்ட் ஆயிடுச்சா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்புறம் புராணங்கள்லையும் தீபத்தை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் கோயின்சிடென்ஸ் ஆகுது. அதனால் இந்த காரணமும் ஒரு காரணமாக நிறைய ஆய்வாளர்கள் எழுதுறாங்க. திருவண்ணாமலை மாட்டு சந்தையும் தீபமும் கூட ஒரு கட்டுரை இருக்குது. அது சரியாக பொருந்தும். அந்த மாதிரி தீபம் ஏற்றுறதுன்றது பொருந்தும். அந்த வகையிலும் பார்த்தோன்னா இது வருது. இது 17க்கு பிறகு தான் தீபம் பற்றிய செய்திகளும் அதை பற்றிய புராணங்களும் புத்தகங்களும் வருது. அதன் பிறகு நிறைய மக்கள் வந்து போகிறாங்கன்றதுல நம்ம பார்த்துருக்கோம்.
சார், இப்போ இதுல மாட்டு சந்தைன்னு சொன்னீங்க. அப்போ பொதுவாகவே இப்போ திருவிழாக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு வியாபாரம் நோக்கில தான் சொல்லப்படுறோம் நாம.
நோக்கில் இருக்கும்.
அப்போ இந்த மாட்டு சந்தையால் தான் இந்த திருவிழா உருவாகணும் அப்படின்ற நோக்கில் நம்ம எடுத்துக்கலாமா?
ஆமாம். இல்லை, அது என்னன்னா